இங்க இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா கல்யாண பொண்ணு மேல பூ கொட்டிட்டு இருப்பாங்க. அதை பார்த்தோன்னே ஒரு கேமராமேனுக்கு மட்டும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அந்த பொண்ணு வேற யாருமே இல்ல, அவனோட லவ்வர் தான். இவன் கஷ்டப்படுறத அந்த பொண்ணுமே பாத்துருவா. அதனால அவன் நைட்டு தனியா இருக்கும் போது அந்த பொண்ணு இவன்கிட்ட வந்து, இனிமே நம்மளால எதையுமே மாத்த முடியாது, தயவு செஞ்சு எல்லாத்தையும் மறந்துட்டு உன்னோட லைஃபை பாத்துக்கோ அப்படின்னு சொன்னதும், உன்னை தவிர நான் வேற யாருமே கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். அதை கேட்ட அந்த பொண்ணுக்கு ரொம்ப கஷ்டமா போயிரும். அப்ப அந்த பொண்ணோட வீட்டுல அந்த பொண்ணை கூப்பிட அந்த பொண்ணுமே அங்கிருந்து போயிருவா. அடுத்த நாள் பார்த்தா அந்த பொண்ணுக்கு மேக்கப் பண்ணிட்டு இருக்கும் போது பின்னாடி இருந்தவன் அந்த பொண்ணை போட்டோ எடுத்துட்டு இருப்பான். அவனை பார்க்க ரொம்ப பாவமா இருக்கறனால இந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப கஷ்டமா போயிருது. இந்த பொண்ணை இப்ப மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. அதுக்காக இந்த பொண்ணு இப்ப கார்ல ஏறி போலான்னு பார்க்கும்போது பின்னாடி அழுதுகிட்டே அந்த பொண்ணை பார்த்துட்டு இருப்பான். ஒண்ணுமே பண்ண முடியாம இந்த பொண்ணுமே கார்ல ஏறி போயிருவா. ஆனா இந்த பொண்ணுமே அவனை ரொம்ப உண்மையா லவ் பண்ணிருப்பா. இப்ப இந்த பொண்ணுக்கு ரொம்ப மனசு கேட்காது. அதனால உடனே கார் நிறுத்த சொல்லி காரை விட்டு இறங்கி வெளியில வருவா. அதை பார்த்த எல்லாருமே ஏன் வெளியில வர அப்படின்னு கேட்பாங்க. உடனே இந்த பொண்ணோட அண்ணன், நீ வேற ஒரு பையனை லவ் பண்றதானே, அந்த பையனுக்காக தானே இப்ப இறங்கியிருக்க அப்படின்னு கேட்பாரு. ஆக்சுவலா இவரு இந்த மேரேஜ் நடக்கிறதுக்கு முன்னாடியே தன்னோட தங்கச்சி அந்த பையனும் ஒன்னா இருக்க ஒரு ஆல்பத்தை பார்த்துருவாரு. அதனால தங்கச்சியோட ஃப்ரெண்டு கிட்ட விசாரிக்கும் போது அவங்களுமே நடந்த எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. இப்ப இந்த பொண்ணு தன்னோட அண்ணன் கிட்ட அவனை விட்டு என்னால இருக்க முடியாதுன்னா அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், தயவு செஞ்சு அவனோட என்ன சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லுவா. அதை கேட்ட அவங்க அண்ணனுமே மாப்பிள்ளை கிட்ட போய் பேசுவாரு. மாப்பிள்ளை பார்த்து எதுவுமே சொல்லாம உங்க பொண்ணு சந்தோஷமா இருந்தா போதும், யாரை மேரேஜ் பண்ணிக்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லுவாரு. அதை கேட்டா அவருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உடனே இந்த பொண்ணு அங்கிருந்து கிளம்பி அவனை பார்க்க போயிருவா. அவனை பார்த்ததும் மறுபடியும் நீ என்னை விட்டு போலான்னு பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஹக் பண்ணிட்டு அவங்க கூட சேர்ந்துருவா. இந்த பொண்ணோட அண்ணனும் அந்த மாப்பிள்ளையும் பண்ணது சரியா தப்பான்னு கமலை சொல்லிட்டு போங்க.